வரலாறு எம்மை கூடியிருக்கும் அத்துணை தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் வேலுநாச்சியின் கொள்ளுபேத்தி வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பிள்ளை சீமானின் தங்கையின் புரட்சிகர வாழ்த்துக்கள் அறிவார்ந்த விக்கிரவாண்டி மக்களே கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் இந்த பகுதி முழுக்க நாங்கள் சுற்றுப்பயணம் செய்ததில் எங்களுக்கு தெரிய வந்த விடயம் ஒன்றே ஒன்றுதான் இன்னும் ஒரு தொகுதி மிக ஏழ்மையாக எண்பதுகளின் நிலையிலேயே இருக்கிறது அது விக்ரவாண்டி தொகுதி மட்டும்தான் அந்த நிலையில் தான் இன்றைக்கு வரை இந்த தொகுதி இருக்குது அந்த நிலையில் தான் இருக்குது ஆனா எனக்கு இந்த தொகுதியை பார்க்கும் பொழுதும் இருக்கக்கூடிய மக்கள் பேசும் பேச்சை கேட்கும் போதும் நாம் தமிழர் கட்சியை இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கும் போதும் எனக்கு கவிஞர் இசை சொன்ன கவிதை தான் நினைவுக்கு வருது அந்த குப்பை தொட்டிக்கு ஒரே ஒரு வருத்தம் தான் அந்த குப்பை தொட்டிக்கு ஒரே அது குப்பை தொட்டி என்றே அழைக்கப்பட்டது அதுதான் அந்த குப்பை தொட்டிக்கு வருத்தம் என்று எழுதியிருந்தார் இந்த மண்ணில் விதைக்கப்படுகிற அரசியலான சாதி மத மது மத போதை இந்த பண அரசியல் ஏதும் அல்லாது ஒரு பிள்ளைகள் மாற்று அரசியலை உண்மை வைக்கும் போது நீங்க என்ன ஆளுக ஓட்டு கேட்டு வருபவர்களிடம் நீங்க என்ன ஆளுக என்று கேட்கிற கேள்வி எப்படி இருக்கு தெரியுமா அறிவார்ந்த பெருமக்களே அறுபது ஆண்டு காலமாக இந்த மண்ணில் உங்களை திராவிட ஆட்சியாளர்கள் இன்னும் உங்களுடைய வீடுகள் சிதலமடைந்த ஒரு நாட்டில் மிக முக்கியமானது என்ன ஒரு மக்களுடைய ஆரோக்கியம் இல்லையா அந்த ஆரோக்கியத்திற்கு அடித்தளம் என்ன கழிப்பறை வசதி இல்லையா அந்த கழிப்பறை வசதியை கூட உங்களுக்கு செய்து ஆட்சியாளர்களை மீண்டும் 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 வெறும் அற்ப உங்களுடைய சமூகத்திற்காக

ஒருமுறை இந்த எளிய பிள்ளைகளுடைய கையில் அதிகாரத்தை கொடுங்க எத்தனை நாட்கள் இன்னும் இந்த பிள்ளைகளை பேச விட்டு பேச விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பீங்க முறை சிந்திங்க அறிவார்ந்த மக்கள் உலகிற்கே அறிவை கடல் கொடுத்த தமிழினம் இந்த தமிழினம் இன்னும் வீழ்ந்து கிடப்பதா இன்னும் சாதி மத போதையில் மூழ்கி கிடப்பதா அறிவார்ந்த மக்களை ஒரே ஒரு முறை சிந்தித்து வருகிற சட்டமன்ற தேர்தலிலே